இன்னைக்கு வந்து ஒரு மிக மிக ஒரு முக்கியமான தினம். அது எவ்வளவு பேருக்கு தெரியும் எனக்கு தெரியல. உலக சமூக நீதி நாள். உலக சமூக நீதி நாள் அப்படின்னா நமக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் கல்வியில் எந்த ஒரு பாகுபாடும் இருக்கக்கூடாது, மொழியில எந்த பாகுபாடும் இருக்கக்கூடாது, சுகாதாரத்துல எந்த பாகுபாடும் இருக்கக்கூடாது, உணவில் எந்த பாகுபாடும் இருக்கக்கூடாது என்பதற்காக அனைவருக்கும் எந்த பாகுபாடும் இல்லாமல் அனைவருக்கும் ஒரே மாதிரியான சமூக நீதி கிடைக்க வேண்டும் என்பதற்காக. அது மட்டும் இல்ல, இன்றைய தினத்துல பாத்தீங்கன்னா வேலையின்மை அப்படிங்கிற அந்த கொடுமையே இல்லாம அனைவருக்கும் வேலை வாய்ப்பு கிடைக்க வேண்டும் என்பதற்காகவும் இந்த தினத்தை ஐநா சபையில வந்து இருபதாம் தேதி பிப்ரவரி இருபதாம் தேதி எல்லாரும் உலக சமூக நீதி நாளை கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிகழ்வுக்காக சிறப்பு விருந்தினராக வந்திருக்கக்கூடிய நம்முடைய இன்றைய முதல் பொறுப்பேற்கக்கூடிய மதிப்புக்கு மரியாதைக்குரிய பேராசிரியர் விநாயகமூர்த்தி சார் அவர்களை உங்கள் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். இந்த உங்களை நாம் ஒரு சிறுவுரையாற்றுமாறு பணிவன்புடன் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.
நாமெல்லாம் இந்த கல்லூரியில் படிக்கின்றோம் என்றால் அதற்கு காரணம் சமூக நீதி. உலகத்திலே சமூக நீதியை எல்லா நாடுகளும் கடைபிடிக்க வேண்டும் என்பதற்காக உலக சுகாதார மையம், யுனைடெட் நேஷன்ஸ் போன்ற அமைப்புகள் இன்றைய பிப்ரவரி இருபதாம் தேதி சமூக நீதி நாள் என அறிவித்து அதன் மூலம் மக்களுக்கு, மாணவர்களுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக இந்த நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்திருக்கின்ற நாட்டு நலப்பணித்திட்ட அழகு இரண்டுடைய ஒருங்கிணைப்பாளர் மோகன்குமார் அவர்களுக்கும் அனைவருக்கும் நன்றியையும் வாழ்த்துக்களையும் கூறி, இன்றைய அளவில் தமிழ்நாட்டில் சமூக நீதி கிட்டத்தட்ட எழுபது எண்பது சதவீதம் கடைபிடிக்கப்படுகிறது. அதற்கு முக்கிய காரணம் நம்முடைய மாபெரும் தலைவர் பெரியார். பெரியாருடைய பெரியாருடைய கோட்பாட்டை, பெரியாருடைய விழிப்புணர்வால் நாம் இன்று படித்திருக்கின்றோம். எல்லா சமூகத்தினரும் உயர் சாதி கீழ் சாதி இல்லாமல் எல்லா சமூகத்தினருக்கும் படிப்பு வாய்ப்பு, வேலை வாய்ப்பு, வேலை வாய்ப்பு, அனைத்து துறைகளிலும் வேலை, ஐஏஎஸ், ஐபிஎஸ் எல்லா துறைகளிலும் எல்லா சமூகத்தினருக்கும் இடஒதுக்கீடு அளிக்கப்பட்டு இன்னைக்கு ஓரளவு நம்ம நாடு முன்னேறதுக்கு காரணம் நம்முடைய மூத்த பெரியவர்கள்.
சமூக நீதிநாள் உறுதிமொழி. பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்ற அன்பு நிலையும் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற பண்பு நிலையும் எனது வாழ்வியல் வழிமுறையாக கடைபிடிப்பேன். சுயமரியாதை, ஆளுமை திறனும் பகுத்தறிவும் கூர்மை பார்வையும் கொண்டதாக என்னுடைய செயல்பாடுகள் அமையும். சமத்துவம், சகோதரத்துவம், சமதர்மம் ஆகிய கொள்கைகளுக்காக என்னை நான் ஒப்படைத்துக் கொள்வேன். மானுட பற்றும் மனிதாபிமானமும் ஒன்று எனது ரத்த ஓட்டமாக அமையும். சமூக நீதியை அடித்தளமாக கொண்ட சமுதாயம் அமைக்கும் எனது பயணம் தொடரும். சமத்துவம், சகோதரத்துவம், சமதர்மம் ஆகிய கொள்கைகளுக்காக என்னை நான் ஒப்படைத்துக் கொள்வேன். மானுட பற்றும் மனிதாபிமானமும் ஒன்றே எனது ரத்த ஓட்டமாக அமையும். சமுதாயம் அமைக்கும் எனது பயணம் தொடர இந்நாளில் உறுதியளிக்கிறேன், இந்நாளில் உறுதியளிக்கிறேன், இந்நாளில் உறுதியளிக்கிறேன்.